GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காட்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல்லுதல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. எடுத்த காரியத்தை முடிக்கிற ஒரு தீரம் யாருக்கு இருக்குன்னா தனுசு ராசிக்கு தான் இருக்கு. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு மிக சிறப்பான ஒரு நேரம்னு சொல்லி ஆகணும். வர சித்திரை 28 மே 11 அன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:20க்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு guru peyarchi ஆகுது. ஏற்கனவே 3ல இருக்கிற ராகுவும் சனியும் தனுசுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை வழங்குறதுக்கு இப்போ 7ல guru வரும்போது இன்னும் விசேஷமா மாறக்கூடியது. நல்ல திசாபுத்தி உள்ளவங்களுக்கு மும்மடங்கு யோகம் வரக்கூடிய ஒரு நேரம் இது. அதே நேரம் கெடுதலான திசாபுத்தி உள்ளவங்க கூட ஈஸியா இந்த வருடம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாம, பங்கம் இல்லாம, குருவோட பார்வையோட போன வருஷம் முழுக்க அவருடைய ஆதரவோட வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நகர்ந்தது. ஆனா இந்த முறை வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு மிகுந்த முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்ற விஷயத்தெல்லாம் உண்டாக்க போகுது இந்த guru peyarchi. அது மட்டும் இல்லாம லாபத்தை guru பார்க்கறதுனால நீங்க சம்பாதிக்கக்கூடிய பொருட்களை முறையா சேமிக்கிறதோ அல்லது முறையா அதை ஒரு மற்றொரு பொருளை அதை மாற்ற முடியறதோ, ஒரு வீடாகவோ அல்லது ஒரு உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய லாபம் வரக்கூடிய பங்குகள் வாங்குறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த guru செய்ய போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லாம 6ஆம் இடத்திலிருந்து இந்த guru விலகிறதுனால நீங்க நோய் நொடிகள் இருந்து விடுபடுவீங்க, கடன்ல இருந்து விடுபடுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க மிகுந்த யோகத்தை பார்க்கக்கூடிய நேரம். குறிப்பா டிம்பர் ஷாப்பு, விவசாயம், உரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ரசாயனம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதுல ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகம் இருக்கும். ஜவுளி தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கும் யோகம் அதிகமா இருக்கும். அதே சமயம் ரியல் எஸ்டேட்டு, கட்டுமான தொழிலில் ஈடுபடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் யோகம் மிகுதியா இருக்குன்னே சொல்லலாம். அதனால சொந்த தொழில்ல உங்களுக்கு யோகம் வரக்கூடிய ஒரு நேரம் தான் அது. அந்த லாபங்கள் 2 மடங்கு 3 மடங்கு கூட வரலாம். அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா 3ல உள்ள சனியும் ராகுவும் குருவோட பார்வையை வாங்குது. அப்ப ஆதாய ஸ்தானத்துல ராஜயோகம் தரக்கூடிய இடத்துல சனி உட்கார்ந்து குருவோட பார்வையை வாங்குறது மிகுந்த சிறப்பு. ஏன்னா தனுசு ராசிக்கு தனாதிபதியே சனிதான்.
அப்ப அந்த சனி வந்து guru பார்வையை வாங்குறது மிகுந்த சிறப்பா இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதரத்தாலையும் சரி, உங்களுடைய இளைய சகோதரர்களும் சரி, உங்களுக்கு உடன் பிறந்தாலால உங்களுக்கு யோகங்கள் உண்டு. அல்லது அவர்களுக்கு நீங்க அவர்கள் நடத்துற சுபகாரியத்துல கலந்துக்கக்கூடிய அமைப்போ, அல்லது இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய அமைப்போ உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து திருமண யோகம் உண்டு. குறிப்பா தனுசு ராசியில திருமணம் தடைபட்டு நின்றவங்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் உடனடியாக கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டிய மாதங்கள்ன்றது பாத்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இது வந்து அதிசாரமா அஷ்டம குருவா அதுல மாறுறதுனால அந்த 3 மாத காலகட்டம் நீங்க பெரிய முதலீடு அல்லது வேலையில பெரிய ரிஸ்க் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உள்ள மன ஒற்றுமை அதிகரிக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். அதே நேரம் பிள்ளைகளுடைய நிலைன்னு பாத்தீங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். அவங்க உற்சாகத்தோட செயல்படுவாங்க. அவங்களுடைய படிப்பு நிலை வந்து நல்லா இருக்கும். அதே நேரத்துல மற்றவங்களால அவங்க பாராட்டப்படுவாங்க. அந்த புகழ் வந்து உங்களே வந்து சேரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். இது வரைக்கும் இருந்த நோய்கள் எல்லாம் விலகி, நாட்பட்ட நோய்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு வந்து மிகுந்த ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறதுக்கான ஆண்டு தான் இது. உங்க வாழ்க்கை துணைக்கு இது பொருந்தும். தாயோடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தந்தையோடைய ஆரோக்கியத்துல சிறிது கவனம் எடுக்கணும். உடல் உஷ்ண நோய்களால அவர் பாதிக்கப்படலாம். அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்கு நிறைய பெருமைகள் கிடைக்கக்கூடிய நேரம். தங்கம் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ நீங்க சேமிப்பு வந்து தங்கத்துல கூட முதலீடு பண்றது உங்களுக்கு லாபம். தனுசு ராசியை சேர்ந்த மாணவர்களா இருந்தா மிகுந்த சிறப்பா படிப்பாங்க. அவங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு இது யோகமான நேரம் தான். ஆக மொத்தம் இந்த guru peyarchi உங்களுக்கு 100% நன்மைகளை தரப்போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. இந்த guru peyarchi காலகட்டத்துல நீங்க மென்மேலும் விசேஷங்களை அடைய நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் ஆறுபடை முருகனுடைய கோவில்களுக்கும் சென்று வர்றது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.